என்னதான் ஹெல்த்தியாக சாப்பிட்டு வந்தாலும் ஒவ்வொரு சீசன் சேஞ்ச் ஆகும்போது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனுபவிக்கிற ஒரே பிரச்சனை இந்த சளி தொந்தரவு தான். இந்த சளி தொந்தரவுக்கான முக்கியமான 3 ரெமடிஸ் பார்க்க போகிறோம். இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டால் நம்ம டாக்டர்கிட்ட போகணுன்றதை காட்டிலும் சளி தொந்தரவே இருக்காதுன்றதை உறுதியாக நான் சொல்லுவேன். தேவையான அளவுக்கு துளசி எடுத்துக்கலாம். இப்போ இந்த துளசியை நிறையா வாங்கிட்டோம் அப்படின்னா அது மிச்சமாக இருந்துச்சுன்னா ஒரு கவரில் போட்டுட்டு இந்த மாதிரி கட்டி தண்ணி பானை மேலே வச்சுட்டோம் அப்படின்னா 10 நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேவையான அளவு துளசி இலைகளை எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்தா போதும். 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். இது 3 பொருளையும் எடுத்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, 100 ml. அதை ஸ்டவ்வை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த துளசியோட சாறு அந்த தண்ணியில் இறங்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டணும். பெரியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா 1/4 ஸ்பூன் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து சாறு நல்லா இறங்கிருச்சு. அந்த தண்ணியை மட்டும் மிதமான சூட்டில் வடிகட்டி எடுத்துக்கிறோம். மிதமான சூட்டில் இருக்கும்போதே வெறும் வயிற்றுல குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிச்சு வரலாம். வாரத்துக்கு 3 முறை தொடர்ந்து கொடுத்தீங்க அப்படின்னா சளி தொந்தரவே இருக்காது. மலம் வழியாக எல்லா சளியுமே இறங்கிரும். குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா அரை சங்கு கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைகள்னால் ஒரு சங்கு அளவுக்கு கொடுக்கலாம். பெரியவங்கள்னா 1/4 டம்ளர் வரைக்கும் இந்த தண்ணீரை எடுத்துக்கிறலாம். அடுத்தது omavalli இலை. இந்த இலையை ஒரு பாத்திரத்தில் வச்சு லைட்டாக சூடுபடுத்திட்டு கையை வச்சு நல்லா கசக்குனிங்கனாலே இதிலேருந்து தண்ணி வரும். லைட்டாக இலையில சூடுபடுத்தும் போது தான் இலையில கசக்கும் போது தண்ணி வெளியாகி வரும். ரொம்ப சூடுபடுத்தினா இலை மொறுமொறுப்பாகி தண்ணியெல்லாம் ஆவியாயிரும். லைட்டாக சூடுபடுத்தினா போதும். சூடுபடுத்தினோடனே மிதமான சூட்டில் இருக்கும்போது எடுத்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டிங்கனாலே இலையிலேருந்து நல்லா சாறு வரும். குழந்தைகளுக்கெல்லாம் 1/4 டம்ளர் வரைக்கும் கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் அரை டம்ளர் வரைக்கும் குடிச்சிக்கிறலாம். இதையும் வெறும் வயிற்றுல தொடர்ந்து 3 நாள் அளவுக்கு கொடுக்கணும். ஒரு 3 மாத குழந்தைகள்லேருந்தே இதை கொடுத்து வரலாம். ரொம்ப உங்களுக்கு சளி தொந்தரவுக்கு பெஸ்ட்டான ஒரு ரெமடி. பெரியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த இலையை அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு முழுங்கிடலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது இந்த மாதிரி சின்ன சின்ன முள் இருக்கக்கூடிய thuthuvalai இலை. எல்லா இலையை காட்டிலும் சளின்னு சொன்னாலே இந்த thuthuvalai தாங்க. இதில் ஒரு ரொட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா சளி தொந்தரவு எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் அடியோடு போயிடும். சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மா சைனஸ் இருக்க எனக்கே இந்த மருந்தை கொடுத்தாங்க. இப்போ சைனஸ் தொந்தரவே கிடையாது. கண்டிப்பாக எந்த இலை ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ இதை ட்ரை பண்ணுங்கள். பச்சரிசியை நல்லா 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கையளவு பச்சரிசி எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா ஒரு கப்புக்கு இந்த மாதிரி பச்சரிசி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் லைட்டாக அரைச்சிட்டு அந்த கழுவி வச்சுருக்க தூதுவளையலை ஒரு 10-15 இலையில சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து, உப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும் பச்சரிசி சேர்க்குறனால. அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா ரொட்டியோ தோசையோ மொறு மொறுன்னு வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு சேர்க்கவே கூடாது, மறந்துடாதீங்க. இது தண்ணியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தோசை வாழை வச்சுட்டு தோசை ஊற்றி சுற்றிலும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சுட்டு சாப்பிடலாம். கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி தொட்டுட்டு அதே தோசை தவாவில் வச்சு ரொட்டி மாதிரி தட்டி கூட சாப்பிடலாம். இதையும் வெறும் வயிற்றுல தொடர்ந்து 3 நாள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளி கண்டிப்பாக அடியோடு போயிடும். இந்த மாதிரி ரொட்டி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் தூதுவளை சூப்பும் ரசமும் வச்சு சாப்பிட்டா இன்னும் ஹெல்த்தியானதாக. தூதுவளையை ரெகுலராக நம்ம எடுத்துக்கிற போது சளி பிடிக்கின்ற வாய்ப்பையே நம்ம அவாய்ட் பண்ணலாம். சளி பிடிச்சாதானே இந்த மாதிரி ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணணும். பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த தூதுவளையை ரெகுலராக நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். சளி தொந்தரவுனால அவதிப்படுறவங்களாம் இந்த 3 டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணும்போது 3 நாள் வெறும் வயிற்றுல ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீண்ட நாள் சளியாக இருந்துச்சுன்னா ரெகுலராக தூதுவளை சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.